ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவிச்சிருக்கக்கூடிய, அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள சுமார் 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் விட்டு ஒரு சில மாவட்டங்களில் எக்ஸாம் அண்டு இன்டர்வியூலாம் முடிஞ்சிடுச்சு. தற்போது நம்ம தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் பணிக்கு புதிய வயது வரம்பானது அறிவிச்சிருக்காங்க. இதன் எதிரொலியாக முதற்கட்டமாக ஒரு 15 மாவட்டங்களுக்கு தற்போது ரீ நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டிருக்காங்க. இப்போது இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க, இப்போது வயது வரம்பு எவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்கு, ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணணும், புதுசாக அப்ளை பண்ணுறவங்க எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வேலை சம்மந்தமான பேசிக்கான டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா 11,100லேருந்து 35,100 வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை ஊதியமாக இருக்கும். இந்த 11,100 என்பது உங்களுக்கு அடிப்படை ஊதியம். இதனுடைய அலவன்ஸ் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா DNS allowance, medical allowance, transport allowance, house rent allowance இதெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த 11,100 என்பது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு 18,000 வந்து ஆரம்ப ஊதியமாக கிடைக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பொறுத்தவரையில் 10ஆம் வகுப்பு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மினிமம் வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி எதுவாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்தவரையில் 18 வயது முதல் 37 வயது வரைக்கும் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. இப்போது இந்த வயது வரம்பில் தான் கொஞ்சம் மாற்றமானது ஏற்பட்டிருக்கு. இதனால தான் இப்போ புதிய நோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் அண்டு இன்டர்வியூ மூலம் தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய அப்ளிகேஷனை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் அனுப்புவாங்க. எக்ஸாம் நடக்கும். திரும்ப இன்டர்வியூக்கான கால் லெட்டரானது அனுப்புவாங்க. நீங்கள் அந்த கால் லெட்டர் வச்சு இன்டர்வியூ ஆனது அட்டன் பண்ணணும். அப்புறம் வித்தின் 1 மந்தில் உங்களுக்கு ரிசல்ட் ஆனது நம்ம டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதாவது தற்காலிக செலெக்ஷன் லிஸ்டானது டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. அதிலேயே நம்ம ரிசல்ட் ஆனதை பார்த்துக்கலாம். அடுத்து இந்த வேலைக்கான ஜாப் லொக்கேஷன் பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் உங்கள் மாவட்டத்தில் உங்கள் தாலுக்காவில் எந்த கிராமத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த கிராமம் தான் உங்களுக்கான ஜாப் லொக்கேஷனாக கிடைக்க போகுது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மந்த்லேருந்து ஆகஸ்ட் மந்த்துவே வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கான டேட்டானது முடிஞ்சிடுச்சு. இப்போது அந்த ரீ நோட்டிஃபிகேஷன் விட்டதுனால அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டானது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்த்துடலாம். இப்போது இந்த ரீ நோட்டிஃபிகேஷன் விட்டதுனால வேக்கன்சி பற்றின எந்தவித மாற்றமும் கிடையாது. வயது வரம்பில் மட்டும்தான் மாற்றமானது ஏற்பட்டிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டிருக்காங்க, கடைசி டேட் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய திருத்தப்பட்ட ரீநோட்டிஃபிகேஷன் ஆனது விட்டிருந்தாங்க. அதில் கொடுத்துருக்க அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 6/10/2025 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சிவகங்கை மாவட்டத்துக்கு 7/10/2025, நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு 8/10/2025, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 8/10/2025, திருப்பூர் மாவட்டத்துக்கு 8/10/2025, சேலம் மாவட்டத்துக்கு 10/10/2025, திருவாரூர் மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11/10/2025, வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்துக்கு 13/10/2025, சென்னை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 15/10/2025 வரைக்கும் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் ஆனது கொடுத்துருக்காங்க. திரும்ப அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனது, அதாவது ரீநோட்டிஃபிகேஷன் விடும்போது நான் கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வேலைவாய்ப்பு சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். இப்போது ஏதாச்சும் ஒரு மாவட்டத்துக்கு விட்டிருக்கக்கூடிய ரீநோட்டிஃபிகேஷனில் என்ன ஏஜ் லிமிட் ஆனது கொடுத்துருக்காங்க, என்ன அப்டேட் ஆனது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உதாரணமாக இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான சூலூர் வட்டத்துக்கான ரீநோட்டிஃபிகேஷன் விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 15/10/2025 மாலை 5:45 மணி வரைன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே விண்ணப்பித்துள்ள விண்ணப்பதாரர்கள் தற்பொழுது விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்லேயும், அதாவது எல்லா மாவட்டத்துக்கும் திரும்ப கொடுத்துருக்கக்கூடிய ரீநோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க குறிப்புன்னு சொல்லிட்டு. இப்போது ஏற்கனவே விண்ணப்பித்திருக்கவங்க இந்த வேலைக்கு திரும்ப நீங்கள் விண்ணப்பிக்க தேவையில்லை. இப்போது புதுசாக வயது வரம்புப்படி உள்ளவங்க மட்டும் விண்ணப்பிச்சாலே போதுமானது. இப்போது சூலூர் வட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 11 காலி பணியிடங்கள். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இப்போ வயது வரம்பு ரிலேட்டடாக என்ன டீட்டெயில்ஸ் ஆனது அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது இந்த வேலைக்கு குறைஞ்சபட்ச வயது பார்த்தீங்க அப்படின்னா 21 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி அதிகபட்ச வயதாக பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு 32 வயதும், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 39 வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். அதே பட்டியல் வகுப்பினருக்கு மற்றும் பழங்குடியினர் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 42 வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். ஆதரவற்ற விதவைகளும் 42 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து 10 வருடம் வந்து கூடுதல் தளர்வு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 50 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியல் வகுப்பினர், அருந்ததியர், பழங்குடியினர் பார்த்தீங்க அப்படின்னா 55 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கிற மாதிரி புதிய உயர்த்தப்பட்ட வயது வரம்பானது கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் விண்ணப்பம் தான், ஆன்லைன் விண்ணப்பம் கிடையாது. இப்போது நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அஃபிஷியல் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் பேஜுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதில் உங்கள் மாவட்டத்துக்கான, உங்கள் வட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சூலூர் வட்டத்துக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் வட்டத்தின் பெயர் கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய தாலுக்காவின் பெயரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பதாரர் புகைப்படம் கேட்டிருக்காங்க, வித்து செல்ஃப் அட்டஸ்டேஷனோட கேட்டிருக்காங்க. இங்கே 3 மாதத்திற்குள்ளே எடுத்திருக்கக்கூடிய கலர் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவானதை ஒட்டிக்கோங்க. அது மேலே உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. அடுத்த பாக்ஸில் உங்களுடைய பெயரை இங்கிலீஷில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரை தமிழில் எழுதிக்கோங்க. இனிஷியலும் தமிழில் இருக்கணும். அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணுறவங்க இதை கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் உங்களுடைய ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேமை மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. பின்கோடு தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து பாலினம், தேசியம், மதம், வகுப்பு, பிறந்த தேதி இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் இருப்பிட மாவட்டம், இருப்பிட வட்டம், இருப்பிட கிராமத்தை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் பெயரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கிராமம் தான் உங்களுக்கு ஜாப் லொக்கேஷனாக கிடைக்க போகுது. அடுத்து ஆதார் எண் கேட்டிருக்காங்க. மொத்தம் 12 எண்கள் இருக்கும். 4 4 எண்களாக தெளிவாக பிரித்து எழுதிக்கோங்க. அடுத்து ration card, smart card number வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், மின்னஞ்சல் ஐடி வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மினிமம் வந்து 10th முடிச்சிருந்தாலே போதுமானது. அதனால் உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஏதேனும் இருந்ததுன்னா அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா இப்போது நீங்கள் டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதையும் கூட நீங்கள் இதில் ஃபில்லப் பண்ணிக்கலாம். அடுத்து ஓட்டுநர் திறன் விவரங்கள் கேட்டிருக்காங்க. சைக்கிள் ஓட்ட தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க.
அதே டூ வீலர் ஓட்ட தெரியும் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் செகண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஓட்ட தெரியாது அப்படின்னா நோன்னு கொடுத்துடணும். அப்புறம் ஓட்டுநர் உரிமை எண் கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதனுடைய லைசன்ஸ் நம்பரை தேர்ட் பாக்ஸில் ஃபில்அப் பண்ணுங்கள். ஃபோர்த்து பாக்ஸில் அந்த லைசன்ஸ் வந்து வேலிடிட்டி டேட்டை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்புறம் மற்ற விவரங்கள் கேட்டிருக்காங்க. எந்த மொழிகள் வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெரியுங்கிற மொழிகளை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் குற்ற வழக்கு ஏதேனும் இருந்தால் அதன் விவரங்கள் கேட்டிருக்காங்க. இதையும் கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அப்ளிகேஷனில் இணைக்கப்பட ஆவணங்கள் வந்து கேட்டிருக்காங்க. எந்தெந்த ஆவணங்கள் நீங்கள் இணைக்கிறீங்களோ அதற்கு நேராக ஆம்னு கொடுத்துடுங்க. இணைக்கப்படாத ஆவணங்களை இல்லைன்னு கொடுத்துருங்க. என்னென்ன ஆவணங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடச் சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், ஜாதி சான்றிதழ், முன்னாள் படைவீரர் சான்றிதழ், மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ், அப்புறம் PSTM certificate, ஆதரவற்ற விதவை சான்றிதழ், இதெல்லாம் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இதர ஆவணங்கள், வேறு ஏதேனும் ஆவணங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் தெளிவாக மென்ஷன் பண்ணி அதற்கான ஜெராக்ஸும் இதில் இணைச்சிருங்க. அப்புறம் இதில் இணைக்கக்கூடிய ஆவணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும்தான் இணைக்கணும். ஒரிஜினல் வந்து நீங்கள் இன்டர்வியூவில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நாள் கேட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் என்னைக்கு சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. கீழே உறுதிமொழி கொடுத்துருக்காங்க, அதையும் கொஞ்சம் தெளிவாக படித்து பார்த்துக்கோங்க. டேட் பிளேஸுங்கிற இடத்துல நீங்கள் இந்த அப்ளிகேஷன் என்னைக்கு எந்த இடத்துலேருந்து ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸும் அன்னைக்கான டேட்டும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் சரியாக ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒன் டைம் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு கீழே உங்களுடைய கையெழுத்தை போட்டுடுங்க. சிக்னேச்சர் ஆஃப் the அப்ளிகன்ட்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் இந்த மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போஸ்ட்டு தான் பண்ணணும்னு கிடையாது, நேர்லேயும் கொண்டு போய் கொடுக்கலாம். திரும்ப அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு ரீநோட்டிஃபிகேஷன் விடும்போது நான் கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.